ஹாய் கைஸ், உங்கள் MJ Mendis. Good morning. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், மேலே தள்ளாதீங்க. எனக்காக பேசலை, உங்களுக்காக தான் பேசுகிறேன். இது யாருக்குன்னா, ஒரு தம்பி நம்ம நேர் ஸ்டேடியத்தில் உதயநிதி அண்ணக்கிட்ட ஏசி கேட்டிருந்தாரு. அவருக்கு டேக் பண்ணி விடுங்க. முடிஞ்சால் நம்ம உதயநிதி அண்ணனுக்கும் டேக் பண்ணி விடுங்க, ஓகேவா? இது என்னன்னா, தம்பி ஏசி கேட்டி எதுக்குப்பா ராஜா? சீக்கிரம் சாவறதுக்கா நோய் வந்து? ஏசியில் பண்ணுறது புரோஜனம் இல்லாத ஒரு இதுப்பா. இது ஏன் சொல்கிறேன்னா, இயற்கையில் பண்ணு, இயற்கை காற்றுல பண்ணு, சும்மா கம்பீரமாக இருப்ப. அடிக்கிற பீச்சு காற்றுல பண்ணு, சும்மா நெருப்பு மாதிரி இருப்ப. ஏசியில் பண்ணால் சீக்கிரம் செத்துருவ, சீக்காய். புரியுதா? நம்ம தங்கச்சி கன்னி நகர் தங்கச்சி கபடியில் நம்பர் ஒன்று அச்சி மிரட்டிட்டு வந்தாங்க. அவங்க ஏசியிலே பண்ணாங்க சொல்லுப்பா. அதேமாரி Ronnie Coleman, Arnold, Muhammad Ali, Mike Tyson இவங்கெல்லாம் ஏசிலேயே பண்ணாங்க. அவங்க சிந்துர வேர்வையில வெறி வச்சு பண்ணாங்க. நீ சிந்துர வேர்வை தான் ஒரு ஒரு வெறிக்கு ஒரு ஒரு வெற்றிக்கு காரணம். புரியுதா? ஏசியில வேர்வை வராது, சோர்ந்துருவ. புரியுதா? தயவு செய்து ஏசிலாம் கேட்காத. நீ கேட்குற இடத்துல நான் நான் இருந்து கேட்டிருந்தேன்னா உதயநிதி அண்ணாகிட்ட என்ன கேட்டிருப்பேன் தெரியுமா? அண்ணா தப்பா எடுத்துக்காதீங்கண்ணா. அவர்கிட்ட ஒரு ஒரு கோரிக்கை என்ன கேட்பேன்னா, போதைப் பொருட்களை ஒழிங்கண்ணேன்ருப்பேன். நீ கேட்டவுடனே ஏசி கேட்டவுடனேயும் அங்கே இருக்கிற அரங்கமே கை தட்டுது. கை தட்டினா புரோஜனம் இருக்குது அதுக்கு? ஏசிக்கலாம் நோவாம துண்டு போய் தூங்குறதுக்கா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது ராஜா. அதேமாரி அண்ணா உதயநிதி அண்ணா, இன்னொரு வேண்டுகோள், பீச்சில் நான் ஜிம்மு கட்டி கொடுங்கன்னு அப்பத்துலேருந்து போட்டு தான் இருக்கேன் வீடியோவை. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன கட்டி கொடுத்துக்கிறீங்க பாருங்கள். இது நல்ல விஷயந்தான், நான் இல்லைன்னு சொல்ல. இதை பாருங்கள், இதெல்லாம் தோசை சுடுறது. இது தோசை சுடுற மாவு மாரி இது பாருங்கள். இது ஒர்க் அவுட் பண்ணுறதா? இது தோசை சுடுறது, இது ஓடுறது, பத்து பத்து தூங்குறதெல்லாம் கட்டி கொடுத்துக்கிறீங்க. ஒரு சின்ன ஜிம்மு கட்டி கொடுங்கண்ணா எங்களுக்கு. அண்ணா நீங்கள் எல்லா விஷயம் நல்ல விஷயம் பண்ணிட்டு வரீங்கண்ணே. ஒன்று ஒன்று சொல்லிட்டானே, பெரியவங்க மனசில் இடம் பிடிச்சிடலாம். எங்களை மாரி இளைஞர்கள் மனசுலையும் குழந்தைங்கள் மனசுலையும் இடம் பிடிக்க முடியாது. அது என்ன பண்ணணும்னா, நீங்கள் தரமான இதுவெல்லாம் பண்ணிட்டு வரணும். பண்ணிங்கன்னா அடுத்த என்னண்ணே அஞ்சு வருஷம் என்னண்ணே பத்து வருஷம் நீங்கள் தானே ஆள்றது. இது அச்சிக்க மாற்றமே கிடையாது. இன்னொரு வேண்டுகோள் என்னன்னா, கோபாலபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நம்ம கலைஞரையா வீடும் அங்கே தான் இருக்குது, உங்கள் தாத்தா வீடும் அங்கே தான் இருக்குது. அங்கே ஒரு கிரௌண்டு இருக்குது. அந்த கிரௌண்டில் சுத்தமாக பாத்ரூம் கிடையாது. ஏன்னா தெரியுமாண்ணே, அங்கே வர மஞ்சா கமலை போ வந்தவன் மூத்திரம் போகிறான், அது போதையில் வரவன் மூத்திரம் போகிறான், சாதாரண மனுஷனே மூத்திரம் போகிறான். அந்த கிரௌண்டில் லேடிஸு ஜென்ஸு குழந்தைங்க எல்லாரும் வராங்க. பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த பால் போய் அங்கே போய் உயுது. ஊந்த உடனே அந்த குழந்தை போய் பால் எடுக்குது. அந்த கையில் அந்த ஸ்மெல்லு அப்படியே இருக்குது, அந்த குழந்தைங்களுக்கு தெரிய மாட்டுது. அந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுங்கண்ணா, ஒரு பாத்ரூம் கட்டி கொடுங்கண்ணா கோபாலபுரத்தில், தயவு செய்து.
அதேமாரி இன்னொரு வேண்டுகோள்ண்ணே, ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை, பீச்சில் ஒரு ஜிம்மு கட்டி கொடுங்கண்ணேன்ட்டு. இதெல்லாம் கட்டி கொடுக்குறீங்க, இது பாருங்கள், இதெல்லாம் கட்டி கொடுக்குறீங்க, ஒரு ஜிம்மு கட்டி தர மாட்டீங்களாண்ணே? அண்ணா, நாங்கள் கெஞ்சா அடிக்கிறதுக்கு இடம் கேட்கலண்ணே, குடிக்கிறதுக்கு இடம் கேட்கல, எங்கள் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு ஜிம்மு கேட்குறோம். தயவு செய்து பண்ணி கொடுங்கண்ணே. உதயநிதி அண்ணே, உங்களை தான் கேட்குறேன். நான் எவ்வளோ வீடியோ போட்டே வரேன் நல்ல விஷயமா. ஆனால் நான் கெட்ட விஷயத்துலேருந்து நல்ல விஷயமா மாறி ஒரு நாலு பேர் திருத்திட்டு வரேன். என் வீடியோ பார்த்து நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க, நிறைய பேர் திருந்திட்டு வராங்க. உங்கள் இடத்துல நான் இருந்தேன்னா நிறைய விஷயம் பண்ணி கொடுப்பேனே. அந்த அளவுக்கு எனக்கு ஆசையே இல்லை. அண்ணா, ஒன்றே ஒன்று சொல்லிட்டானே, நான் வந்து என் மனசில் இருக்கிறத கஷ்டத்தில் பேசுகிறேண்ணே. இந்த கட்சிக்காரங்க பேச சொல்லி அப்படிலாம் நான் பேசலை. எந்த கட்சியால் எனக்கு ஒரு சோறு கிடைக்க போகிறதில்ல, எந்த கட்சியாலும் எனக்கு ஒரு புரோஜனமும் இல்லை. நான் உழைச்சா எனக்கு சோறு, நான் தெரு தெருவாக கூத்தாடினா ஒரு எனக்கு சோறு. நான் சாதாரண ஒரு கூத்தாடினேன், சினிமா வாய்ப்பு தேடிட்டு இருக்கேன். ஓகேவாண்ணே, ஓப்பனாக சொல்லிடுறேண்ணே. தயவு செய்து இந்த கோரிக்கையெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுங்கண்ணே. இதெல்லாம் வேஸ்ட்டுண்ணே, உப்பு காற்றுல தாங்காதண்ணே. ஒரு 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 சின்ன ஒரு இது கொட்டாரம் மாரி போட்டு ஒரு ஜிம்மு கட்டி கொடுங்கண்ணே பீச்சில். அந்த கோபாலபுரத்தில் அந்த இதில் பாத்ரூம் ஒன்று கட்டி கொடுத்துருங்க. தம்பி, ஏசி கேட்ட ராஜா, ஏசி கேட்காதப்பா பிசி ஆயிடுவே. இயற்கை காற்றுல பண்ணு, உப்பு காற்றுல பண்ணு, நம்ம கம்பீர மாரி இருப்ப தெரியுமா? இயற்கை தான்ப்பா உனக்கு செயற்கையாக மாறும். ஏசி பிசி ஆயிடுவே. ஓகே, முடிஞ்சா இது எல்லாருக்கும் டேக் பண்ணுங்க. என் மனசில் இருக்கிறத ஓப்பனாக பேசுனேன். இது எனக்காக பேசலை, உங்களுக்காக தான் பேசுகிறேன். புரியுதா? நான் எப்பவுமே நல்ல விஷயம் தான் பேசுவேன், நல்ல விஷயந்தான் வீடியோ போடுவேன். முடிஞ்சால் எல்லாருக்கும் டேக் பண்ணுங்க. சா உதயநிதி அண்ணனுக்கு டேக் பண்ணி விடுங்க. அந்த ஏசி கேட்டார் பை ஏசி அவருக்கும் டேக் பண்ணுங்க. Bye, I love you all.